அதாவது பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த பல்பு தான். ஒரு பல்ப் வாங்கினா ஒரு பல்ப் ஒன்று ஃப்ரீ.
ஃப்ரீ இருக்கு.
எல்இடி பல்ப் தானே?
எல்இடி பல்பு 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
இதுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி தெரியும். அவ்வளோ பார்த்தீங்கன்னா வேறு
இதுல 23 வாட்ஸ் இருக்கு, 15 இருக்கு, 12 இருக்கு, த்ரெட்ல எல்லாம் இருக்கு.
த்ரெட்ல இருக்கு.
பட் இது பேனல் லைட் இருக்கு.
இது ஓப்பன் பண்ணி எடுத்து காட்டலாமா நான் உண்டு?
ஃபோக்கஸ் லைட் இதுவும் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ இருக்கு.
இது ஒன்று எடுத்தா ஃப்ரீ.
ஒன்று ஃப்ரீ.
எந்த பல்ப் எடுத்தாலும் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ தான்.
ஒன்று ஃப்ரீ இருக்கு.
ஒரு கடையில பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு டிவி என்ன பிரைஸ் என்ன போகுது?
இது என்ன 32 இன்ச்சு டிவி, மற்றது
32 ஜிபி டிவி வாங்கினீங்களா ஸ்டாண்ட் ஃபேன், ஹீட்டர்,
ஹீட்டர், மற்றது கேஸ் அடுப்பு.
கேஸ் அடுப்பு.
கேஸ் அடுப்பு, மற்ற சின்ன பூஃபர் ஒன்று.
சின்ன பூவரம் ஒன்று ஃப்ரீயா தராங்க.
ஃப்ரீயா தருவோம்.
இப்போ இந்த டிவி என்ன பிரைஸ் போகுது இப்போ? இதுக்கும் 1 இயர் வாரண்டி தானே வரும்?
1 இயர் வாரண்டி இருக்கு.
1 இயர் வாரண்டி இருக்கு. 1 இயர் வாரண்டிக்கு எதுவும் அரைபராட்டி எதுவும் பழுதா போனா கூட வந்து காட்டலாம், அவ்வளோ.
ஓ, இது இப்படி தான் இல்லை, இப்படி தான் லாக் பண்ணலாம்.
கப்பும் பெருமானா ஒரு கப்பு இருக்கு, ஒன்று தான் வரும்.
இல்ல, ஒரு கப் ஒன்று வருது. இது ஒன்று இந்த மிஷினையும் செப்பரேட்டாக கழுவி அடுத்ததுக்கு போடும்.
அப்படின்னு இருக்கா?
அப்படின்னு.
இதுக்கு 12 வீத டிஸ்கவுண்ட் அடிச்சு தருவோம்.
12 டிஸ்கவுண்ட்.
12 வீத டிஸ்கவுண்ட் அடிச்சு தருவோம்.
அந்த 12 டிஸ்கவுண்ட்டுக்கு எதுவும் இப்போ எதுவும் துணியை கலண்டு கிழிச்சு கிழிவட்டுதான்டா நீங்களே செய்து தருவீங்களா இல்லாட்டி?
இது என்ன, இது அவியல் பிளேட்டால வெட்டியோ அது இருந்தா நாங்கள் அது செஞ்சு கொடுக்க மாட்டோம். ரெண்டு வாட்டில் இது இருந்தா புரண்டி இது எல்லாம் இருக்கு.
எல்லாம் செய்வோம்.
எல்லாம் இருக்கு. பிரச்சனை இல்லை.
அது நீ காய்ஸ், welcome இந்த Jaffna Boys சேனல். சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நோர்த் பவர் என்ற ஒரு எலக்ட்ரிக் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ச் நோர்த் பவர் ரெண்டு இருக்குது. ஒன்று நான் நிற்கிற இடம், மற்ற என்னென்னு ஒப்போசிட்டாக ஒரு கடை ஒன்று இருக்குது. இன்றைக்கு அந்த கடை திறப்பு விழா. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா அதிரடி ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஏராளமான எலக்ட்ரிக் பொருட்கள் குறைந்த விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஏசி, ஃப்ரிட்ஜ், ஃபேன், கிரைண்டர், மற்றது வாஷிங் மிஷின், இப்படி ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இது சம்மந்தமான வீடியோ இருக்க போது, என்னென்ன பொருட்கள் என்ன மாதிரி விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்கன்னு சம்மந்தமான வீடியோ இருக்க போது, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நன்றி.
துஷி.
நாங்கள் இப்போ நிற்கிறது ஒரு எலக்ட்ரிக் கடையில் தான் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கடை என்ன இப்போ திறந்து எத்தனை வருஷம்னா?
இது வந்து இப்போ 1 இயர் ஆகுது.
1 இயர் ஆகுது. கடையோட பேர் நோர்த் பவர். இன்றைக்கு நோர்த் பவர் தன்னுடைய இன்னொரு பிரான்ச்சை திறந்துள்ளாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக தான். அங்கே என்ன தளவாடமா இல்லை அங்கே என்ன?
அங்கே தளபாடங்களும் எலக்ட்ரானிக்ஸ் ஃப்ரிட்ஜ் ஐட்டங்கள் அந்த
பிடிச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கேஸ் குக்கர், அடுத்தது கிரைண்டர், பூவர், அடுத்தது இப்படி எலக்ட்ரிக் ஏராளமான எலக்ட்ரிக் பொருட்கள் இருக்குது.
மைக்ரோவேவ்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர்ல கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. விசேட விலைக்கழிவோட கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. என்ன மாதிரி ஆஃபர் போகுது?
உங்களுக்கு சொன்னால் அந்த கடையில தான் ஃப்ரிட்ஜ் அதாவது டிவிஎல் ஆஃபர் போகுது.
ஆ
அது இங்கேயும் இருக்கு. இங்கே இருக்கிற இந்த பல்ப் எல்லாம் உங்களுக்கு ஒன்று கொண்டு கொண்டு எடுத்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீ இருக்கு.
ரைட். பல்பெல்லாம் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால இது எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது.
மைக்ரோவேவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
இது சம்மந்தமாக வீடியோ இருக்க போகுது. இப்போ வாங்கன்னா நாங்கள் ஒன்னோட பொருளை பார்ப்போம்னா, இப்போ இந்த கேஸ் குக்கர் என்ன ப்ரைஸில்? கேஸ் குக்கர் பார்த்தீங்கன்னா 4 கேஸ் குக்கர் இருக்கு. நாலும் ஒன்று ஒரு விதங்க.
ஒரு ஒரு இது கிளாஸ் மாடல், இது 2000 ரூபா கொஞ்சம் ஹை லெவல்.
ஆ ஆ இது ஆ கிளாஸ்.
இது ஆரஞ்சு, அது கிளாஸ் மாடல் இருக்குது.
ஆ ரைட். இப்போ என்ன ப்ரைஸ்கள் போகுது நார்மலாக?
ஏன்னா உங்களுக்கு 7500, மற்ற இது 22,000 ரூபா, மற்ற இது 14,000 ரூபா, மற்ற அதே மாதிரி அதுவும் 7500 ரூபா.
ஆ
அதில் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
7500 எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது.
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆ ரைட். இப்போ அடுத்து இது நெஸ்கவே டீ ஒன்று coffee machine.
coffee machine
Right. இது என்ன ப்ரைஸ்னா?
இது என்ன ஒன்று 22, அதில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆ டிஸ்கவுண்ட் இருக்குது.
நல்ல குவாலிட்டி.
இல்லை ஆஃபர் என்ன போகுதுன்னா
இது ஆஃபர்ல நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி.
ரைட். இப்போ இது என்ன?
இது அதே மாதிரி சிமோல் இல்லை.
சிமோ இல்லை. இது நெஸ்கவே டீ தானே?
சிமோலில் கோபி மிஷின் தான்.
கோபி மிஷின். இதில் இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அண்ணா இப்போ?
இது என்ன, இது பெரிய மிஷின் தானே.
ஆ
இது சிமால் மிஷின். சிமால் மிஷின் இது இந்த ப்ரைஸ் வருது.
ரைட். இப்போ இதுவும் இப்போ எத்தனை வருஷம் ஆஃபர்ண்ணா இது? 2 வருஷமா?
என்னது வாரண்டியா?
ஓ warranty 1 year warranty.
Warranty 1 year.
1 year வாரண்டிக்குள்ளே இப்போ எதுவும் இது எதுவும் பல டேமேஜ் ஆனா?
1 year warranty. டேமேஜ் உள்ள ரிப்பேர் பண்ணி தருவாங்க.
ஆ ரைட்.
கொம்மையில் விட உடனே பண்ணிடுவாங்க.
கொம்மன்.
2-3 நாளே வந்துடுவாங்க.
இது என்ன?
இது மைக்ரோ.
ஓப்பன் பண்ணி காட்டலாமா? திறந்து.
ஓ ஓ இல்லைங்க.
ரைட். மைக்ரோ என்னம்மா இது ப்ரைஸ்?
இது என்ன உங்களுக்கு 32,500 வரும்.
32,500
அதில் டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் தரலாம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி தான் இருக்கணும். இது மாதிரி தானா?
ஓ இதுவும் அப்படிதான். இதுவும் மைக்ரோவன் தான்.
ஆ ரைட். இது பிளாக், இது ஒயிட், எல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்கும்.
இது என்ன உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம் உங்களுக்கு. ஆ ஆ ஆ
வேணாம். என்ன ப்ரைஸ்? இது என்ன ஆஃபர்னா?
இது என்ன பேனசோனிக் என்ன பிராண்டட். இது தம்ரோ கம்பெனி உங்களுக்கு வாரண்டியோட 1 இயர் வாரண்டியோட 2 இயர்ஸ் வாரண்டியோட தரலாம் உங்களுக்கு.
2 இயர்ஸ் வாரண்டியோட.
2 இயர்ஸ் வாரண்டியோட தருவோம் நாங்கள்.
இந்த 2 இயர்ஸ் வாரண்டிக்கு ஏதும் பலதா போனால் கொண்டு வந்து திருத்தி தருவாங்க.
திரு திரு தருவாங்க. இல்லாட்டி புதுசு மாதிரி தருவாங்க.
ஆ ரைட்.
தம்ரோ கம்பெனி வாரண்டியோட தரலாம் உங்களுக்கு.
ஆ
இதில் 1.8, 2.8 லிட்டர் எல்லாமே இருக்கு.
ஆ ரைஸ் குக்கர் 3 விதம் இருக்காண்ணா?
ஓ பேனசோனிக்கில்.
சொன்னீங்க. அப்போ இது இது என்ன மாதிரி என்ன?
இதுவும் அது மாதிரி. இது அந்த மேலே அந்த ஸ்டீம் வர்றதுக்காண்டி வித்தியாசமாக இது அடிச்சு தருவாங்க.
ஆ.
அதே மாதிரி நார்மல் ப்ரைஸில் இருந்துச்சுன்னா அங்கே அது எல்லாமே இருக்கு அங்கே ப்ரைஸ் வந்து.
ஆ.
நார்மல் ப்ரைஸில் இது கொஞ்சம் பிராண்ட்.
இது பிராண்டட் கூடியதா?
பேனசோனிக் பிராண்ட் ஐட்டம்.
அது இங்கே கிரைண்டர் ஐட்டம் என்ன?
இதுவும் பேனசோனிக் கிரைண்டர் தான்.
ஆ.
பேனசோனிக் கொஞ்சம் பிராண்ட் தான்.
ஏழு கப் இருக்கு. ஒன்றுக்கு எத்தனை கப் வருமாண்ணா?
மூன்று கப் வரும்.
மூணு கப் வருமா?
மூன்று கப் வரும்.
ஆ.
மூன்று கப்புக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் வரும்.
ஆ.
டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
பார்த்தீங்கன்னா பூவர் தானே சத்தம் போட்டு கேட்டு போட்டு பாருங்க, போட்டு காட்டுங்க.
நான் போட்டு காட்டுறேன்.
ஓகே, என்னம்மா சத்தம் பார்ப்போம்.
இந்த இதெல்லாம் இருக்கு ஒன்.
ம்.
சரியா, ஆன் பண்ணிட்டு உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி காட்டுறேன்.
இருக்காங்க. ரைட். என்ன ப்ரைஸ் சொன்னீங்கன்னா?
இது என்ன 65,000. அதுலேருந்து நான் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
ம், 65,000. ஆ, சில்லு இருக்கும் இல்லைண்ணா?
ஓ, சில்லு இருக்கு.
உருட்டி உருட்டி கொண்டு தெரியலாமா?
ஓ.
நான் பார்ப்போம். அந்த அளவு பார்த்தீங்கன்னா இங்கே ஏராளமான பூவர் ஐட்டம் இருக்குது. ஒன்று ஒரு ப்ரைஸ் தானே இல்லைண்ணா?
எல்லாம் ஒரு ஒரு ப்ரைஸில் வரும்.
ஆ.
அதில் இருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்கு.
எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்கு.
இந்த கடையில் எந்த பொருள் வாங்கினாலுமே எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி. ஆனால்
1 இயருக்கு 6 மந்த் வாரண்டிக்கும் இருக்கு. ஸ்பீக்கர் ஐட்டம் வந்து சில சில இதுக்கு 6 மந்த் வாரண்டி வரும்.
6 மந்த் வாரண்டி. ஸ்பீக்கரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 6 மந்த் வாரண்டி. ஆனால் 6 மந்த் வாரண்டி வரும், 1 இயர் வாரண்டி வரும்.
6 மந்த் வாரண்டியும் இருக்கு. சிலது 1 இயர் வாரண்டி வரும்.
இப்படி பூவருக்கு நல்ல ஆஃபர் உண்டு. நோர்த் பவர் என்ற எலக்ட்ரிக் கடை அங்கே தந்து கொண்டு இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால இது ஏராளமான எலக்ட்ரிக் பொருட்கள் என்ன இப்போ கிட்ட வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிரைண்டர்ல இருந்து அதை விட பார்த்தீங்கன்னா கிரைண்டர் ஏராளமான விதம் விதமான கிரைண்டர் ஐட்டம் இருக்கும் இல்லைண்ணா?
ஓ,
எல்லாம் ஒவ்வொரு ஒரு கம்பெனியானா?
எல்லாம் ஒரு ஒரு கம்பெனி. பிரீத்தி, சுமித்,
எல்லாமே இங்கே இந்த கிரைண்டர் எல்லாமே இதுவும் கிரைண்டர் தானே இல்லைண்ணா?
சாயிரே. ஓ, இது கேக் மிக்சர்.
இது கேக் மிக்சர்.
ம்.
ஆ ரைட். சரி, எடுத்து பார்க்கலாமே என்ன?
ஓ, பாருங்க.
இது என்ன ப்ரைஸ் போகும்னா? இதுக்கு என்னென்ன இதுக்கு நம்ம கேக் செய்கிற மிஷின் தானே இது?
இது அந்த கேக் மிக்சர் இருக்கு தானே, இதுக்குள்ள கேக்கு எல்லாத்தையும் போட்டு இது மிக்ஸ் பண்றதுக்கு.
கேக்கு தேவையான எல்லா சகல விதமான பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு, முட்டையில இருந்து மாயில இருந்து எல்லாத்தையும் போட்டு.
ஓ, எல்லாம் போட்டு செய்யலாம். அதே இது லொக் இருக்கு.
ஆ.
சரி, இந்த லொக்கில் நீங்கள் கலட்டிட்டு பாவிக்கலாம்.
வச்சுங்களா?
ம்.
இதுக்கும் பன்னீர் ரொட்டி தானே வேணும்?
ஆ, 1 இயர் வாரண்டி இருக்கு.
பன்னீர் ரொட்டி பன்னீர் ரொட்டிக்கு எதுவும் எதுவும் அரைப்படாட்டி எதுவும் பழுதா போனால் கூட வந்து காட்டிடலாம் அவ்வளோண்ணா?
ஓ. ஓ, இது இப்படி தான் இது இப்படி தான் லொக் பண்ணலாம்.
ஆ ரைட். ஆ.
கப்பும் பெருமானா ஒரு கப்பு இருக்கு, ஒன்று தான் வரும்.
இல்லை, ஒரு கப் ஒன்று வேறு.
ஆ
இது ஒன்றுனா இந்த மிஷினையும் செப்பரேட்டாக கழுவி அடுத்ததுக்கு போடும் அப்படின்னு.
ஆ அப்படின்னு இருக்கா? அதோட பார்த்தீங்கன்னா இங்கே ஏராளமான விதமான பொருட்கள் இருக்குது. கேட்டில் ஐட்டம் என்ன விலைன்னா?
கிரைண்டர் பிராண்டர்.
கேட்டில் ஐட்டம் கேட்டில் எடுத்துருந்தாங்க பார்ப்போம்னா.
ம் ஓ, கேட்டில் இருக்கு.
கேட்டிலும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா கிரைண்டர் இருக்குது, கேட்டில் இருக்குது, ஏராளமான விதமான பொருள். இதற்கும் புரண்டி இருக்கான்னா?
ஓ, இல்லை, இது கேஷில் வைக்கிறது. இதுக்கு பண்றது.
இது கேஷ், இது
அது எலக்ட்ரிக் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்கும் மணி வாரண்டி வரும்.
இது கேஷில் வைக்கிறது தான்.
ம்.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கே ஏராளமான விதமான பொருட்கள் இருக்குது. இது என்னன்னா
அது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு மிக்ஸ் குழைக்கிறதுக்கு.
சின்ன பிள்ளை சாப்பாடு குழைக்க வைக்கிறதா.
ம்.
இது ஜூஸ் அடிக்கிற மிஷின் ஆகும்.
அது ஜூஸ் அடிக்கிறது.
இது சார்ஜ் போடுறது என்ன?
ஓ, சார்ஜில் சார்ஜர்.
சார்ஜர். அதோட பார்த்தீங்கன்னா வேறு என்னென்ன பொருட்கள் இருக்குன்னா ஃபேன் ஐட்டம் இருக்கா?
வேற இதில் ஃபேன் ஐட்டம் இருக்கு. ஸ்டாண்ட் ஃபேன் இருக்கு, பால் ஃபேன் இருக்கு,
ஆ
மற்றது ஒபிட் ஃபேன் இருக்கு.
ஆ இது நல்லா இருக்குண்ணா ஃபேனும்.
இந்த பாருங்க. ஓ,
என்ன ப்ரைஸ் போகும்னு சொல்ல மாட்டேங்கிறாண்ணா?
இது என்ன உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கும். இந்த இங்கே இது ஒரு ஃபேன் தானே?
இது பேபி ஃப்ரிட்ஜ், பேபி ஃபேன்.
இது வேண்டாம், குழந்தைகள் மட்டும்தான் வச்சிருக்கலாம். நாங்கள் எங்களை மாதிரி ஆட்கள் பாவிக்கிறாங்க.
குழந்தைகள் நாங்களும் பாவிக்கலாம்.
ஆ
அது குழந்தை பிள்ளைகளுக்கும் பாவிக்கலாம்.
குழந்தை பிள்ளையும் பாவிக்கலாம்.
ம்.
மெயினாக குழந்தை பிள்ளைகள் தான் எங்களுக்கான வானு இப்படியான ஃபேன் தான்.
ஆ, மெயினாக குழந்தை பிள்ளைகள்.
நான் அதோட பார்த்தீங்கன்னா வேறு என்ன ஐட்டம் இருக்கா?
பானசோனிக் பல்புகள் இருக்கு.
ஆ பட் என்ன சொன்னீங்க அப்போது கதை கேட்க? ஒரு லைட் வேணா ஒரு வேல் கொண்டு ஃப்ரீ.
அதில் நோத் பவர் என்று சொல்லி அது ஒன்று எடுத்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீ இருக்கு.
ஆ ஒரு வேல் பூண்டு வேணும்னா ஒரு வேல்,
2 இயர்ஸ் வாரண்டியோட இருக்கு.
ஒரு வேல் பூண்டு வேணும்னா ஒரு வேல் பூண்டு ஃப்ரீ.
ஆ, 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
அதுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி தெரியும். அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏசி ஃபேன் எல்லாமே இருக்கு.
ஓ, மற்றது சோலார்
அதான் இல்லை சோலாம்பு வேல்பு இருக்கு.
இருக்கு, சோலார் லைட்டுகள் இருக்கு, சார்ஜர் லைட்டுகள்.
இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்குது. இந்த கடை இப்போ மெயினாக எந்த இடத்துல இருக்குன்னா?
இது உரும்பிரா ஜங்ஷனுக்கு இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கும் முன்னாடி.
பஸ் ஸ்டாண்டு முன்னுக்கு. இந்த கடை எல்லாம் திறக்குமாண்ணா?
ஓ ஓ, 7 நாளும் திறக்கும்.
எல்லாம் திறந்துருக்கு. டைம் என்ன திறந்து?
இப்படியே 8 மணிலேருந்து இரவு 8:30 8 மணி.
அது கடையின் லொக்கேஷன் எல்லாம் வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன். கடை டெலிவரி நம்பர்லையும் வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த வேல்பு தான். ஒரு வேல்பு வாங்கினா ஒரு வேல்பு வந்து ஃப்ரீ.
ஃப்ரீ இருக்கு.
எல்இடி வேல்பு தானே வேணும்.
ஓ, எல்இடி 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
இதுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி தெரியும்னா. அவ்வளோ பார்த்தீங்கன்னா வேறு அப்படியே வேல்பும் இருக்காண்ணா?
இதில் 23 வாட்ஸ் இருக்கு, 15 இருக்கு, 12 இருக்கு, திரட்டில் எல்லாம் இருக்கு.
ஆ இருக்கு.
ஆ, மற்றது பேனல் லைட் இருக்கு, மற்ற ஃபோக்கஸ் லைட் இருக்கு.
பட் இந்த எப்படியா இப்படியா இது ஓப்பன் பண்ணி எடுத்து காட்டலாமே நான் வந்து.
ஓ, இதுவும் ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ இருக்கு.
இது முன்னெடுத்தா புரியும். ஆனால் எந்த வெல்ப் எடுத்தாலும் முன்னெடுத்தா ஒன்று புரியுதான்.
ஒன்று ஃப்ரீ இருக்கு. ஒன்று ஃப்ரீ இருக்கு.
இது கூட பார்த்தீங்கன்னா அந்த வீடுல கூட இப்படி தான் கூட பொறுத்துறாங்களாண்ணா.
ஓ, ஒரு சீலிங் லைட்டுக்கு போட்டு.
ஆ ரைட். உங்களோட கடையிலே இப்படி பல்புலாம் போட்டு பொருத்தி இருக்கிறீங்க அதிகமாக இல்லை.
ஓ ஓ அதில் இந்த ஃபேன் லைட் ஃபோக்கஸ் லைட் இருக்குது.
மற்றது ஃபோக்கஸ் பார்ப்போம்ண்ணா.
ஃபோக்கஸில் 100 வேட்ஸ் இருக்குது, 50 வேட்ஸ் இருக்குது, 20 வேட்ஸ் இருக்குது.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஆ,
ஆமாண்ணா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ தானே?
இதுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம் உங்களுக்கு. 40% டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
ஆ, 2 இயர்ஸ் வாரண்டி.
2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
கையில் வச்சிருக்கே பேரமாக இருக்கும்.
நல்ல ஹை குவாலிட்டி.
நல்ல பவராக இருக்கும். வேணா
அதுதானே நோர்த் பவர் வந்து கடைந்த பேரே நோர்த் பவர்.
கடையின் பேரே நோ பவர். இதுக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி தெரியும்னா. அதோட பார்த்தீங்கன்னா வேற என்ன டியூப் லைட் ஐட்டம் இருக்காண்ணா?
ஆ, ஓ, டியூப் லைட்டுகள் இருக்கு உங்களுக்கு. இப்படி லைட்டுகள் இருக்குது. மற்ற டியூப் இப்படி பல்புலையும் இருக்குது.
காட்டுங்க அவங்க அடுத்து. ஆ
ஆமாம், அடுத்து இப்படி டியூப் லைட்லேயும் வரும்.
ஆ, டியூப் லைட் ஐட்டம்
அதில் உங்களுக்கு என்ன சைஸ், எத்தனை பேட்ஸ் எல்லாம் இருக்கு.
இத்தனை.
அது 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால அட எந்த வெல்ப் எடுத்தாலும் அதுக்கு புரியுதான்.
ஒன்று எடுத்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீ அதுக்கு டியூப் லைட். ஓ, ஒன்று ஒன்று
அதோட பார்த்தீங்கன்னா சுவருக்கு போட்டுற வெல்ப் பண்ணிக்கிறேன். சுவர் மதுரையில் போட்டுற வெல்ப்.
மதில் போட்டுரு.
ஆ ரைட். இதுக்கும் புரண்டி இருக்கான்னா?
இதுக்கு வாரண்டி வராது.
இதுக்கு புரண்டி வராது.
இதெல்லாம் இதுக்கு பல்பு போடுறது தானே, பல்பு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம் நாங்கள்.
டிஸ்கவுண்ட் இருக்கா? டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்க. இங்கே இது ஒன்று ஒரு டிசைனில் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு? ஒரு ஒரு இது இல்லை, பிளாக் கலர் தான், வேறு கலரும் இருக்கா?
வேறு கலர்ஸும் இருக்கு.
ஆ சரி.
எல்லா மாடல்ஸ்லையும் இருக்கு.
ஆ, எல்லா மாடலில் இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா ஃபேனில் இருந்து இது என்ன, இதுக்கு குழந்தை பிள்ளை பயன்படுத்துகிற வேணாம்.
இது என்ன ஸ்டாண்ட் ஃபேனாகவும் பாய்க்கலாம், டேபிள் ஃபேனாகவும் பாய்க்கலாம். இப்போ இருக்கிறது டேபிள் ஃபேன், சரியா?
ஸ்டாண்ட். ஆ, இது ஸ்டாண்ட் பண்ண மாற்றுங்க பார்ப்போம்.
இப்போ ஸ்டாண்ட் ஃபேன்னு சொன்னால் இதில் நாங்கள் அமர்த்தினா வந்தால் இது மேலே போகும்.
என்ன போகுமாண்ணா?
ஓ, மேலே போகும். ஸ்டாண்ட் ஃபேன் மாதிரி பாய்க்கலாம்.
ஆ
டேபிள் ஃபேன் வந்து பாய்க்கணும்னு சொன்னால் இப்படி வந்து லொக் பண்ணி விட்டீங்கன்னா டேபிள் ஃபேனாக பாய்க்கலாம்.
ஆ, திரும்ப எல்லாம் திரும்பி போகணுமாண்ணா?
ஓ ஓ, இதுக்கு 1 இயர் இருக்கு.
இதுக்கும் புரண்டி இருக்கா?
வெரி சீப்பாகவும் கொடுக்கலாம்.
சரி சரி. இது என்னென்னா?
இது வேக்யூம் கிளீனர்.
ஆ ரைட்.
என்ன சொன்னால் அந்த டஸ்ட்டு எல்லாம் இப்போ ஃப்ளோரில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாம் எல்லாம் இழுத்து தரும்.
ஆஃபீஸ் வெளில இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆஃபீஸ் ஒர்க்கு அதுக்கு சரி.
ஆ ரைட். இதுக்கும் புரண்டி இருக்காண்ணா?
ஆ, 1 இயர் இருக்கு.
இதில் மூன்று இது இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, 3. அது தண்ணியும் இழுக்கலாம், டஸ்ட்டும் இழுக்கலாம்.
எது தண்ணி எடுக்கும்?
ஓ, இந்த முறை
இது தண்ணி எடுக்குமா? இது தண்ணியும் எடுக்கும். இது டஸ்ட்டை மட்டும்தான் எடுக்கும்.
இது டஸ்ட்டு மட்டும்தான் எடுக்கும்.
இது ரெண்டுமே தண்ணி எடுக்கும்.
ஆ,
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி, அதாவது இது ஃபில்டர் அண்ணா, ஃபில்டர் ஐட்டம் பற்றி கதைக்க தானே வேணும்.
ஃபில்டர் இருக்கு, ஹாட் அண்ட் கூல். ஆ, ஹாட் அண்ட் கூலும் இருக்கு, நார்மல் டேப்பும் இருக்கு.
ஏன்னா எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஃபில்டரை பற்றி கதைக்காம போகிறது பிள்ளை தானே. ஃபில்டர் இப்போ என்ன ஃபில்டர் இப்போ ஏராளமான இதில் இருக்காகும்.
ஓ, இது ஹாட் அண்ட் கூல் வரும்.
ஆ,
அதோட சேர்த்து இதுக்கு கீழே ஃப்ரிட்ஜும் இருக்கு.
ஃப்ரிட்ஜும் இருக்கா?
ஓ, பேபி ஃப்ரிட்ஜ்னு வரும்.
பேபி ஃப்ரிட்ஜ். ஆனால் இந்த கடையில் கூட பேபி ஃப்ரிட்ஜ் தான் குழந்தைகளுக்கு தான் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ஆ,
ஃபேனும் குழந்தைகளுக்கு இருக்குது, ஃப்ரிட்ஜும் இருக்குது, குழந்தைகளுக்கு. அப்போ எங்களுக்கு ஒன்றுமே இல்லை.
உங்களுக்கு இருக்கு.
எங்களுக்கு இருக்கு. இது என்னென்ன இதில் இருக்குன்னா?
இதுல இது கொட் வரும், கொட்டும் இருக்கு, கூலும் இருக்கு.
சிஸ்டம்.
அதான் சில பேபி ஃப்ரிட்ஜ் இருக்கு.
பேபி ஃப்ரிட்ஜ் இருக்கு. இதில் என்ன?
இது சும்மா நார்மல் டேப் தான்.
நார்மல்.
இது சும்மா நார்மல் தண்ணி நீங்க க்ளோஸ் பண்ணீங்கன்னா.
கேனை மட்டும் நாங்கள் மாற்றிருக்கோம்.
கேனை மட்டும் மாத்தினா.
வணக்கம் மீன் மக்களே, நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நார்த் பவர் என்ற ஒரு ஸ்டோர் ரூமுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஸ்டோர் ரூம்னா முன்னுக்கு முன்னு இருக்குது. இது இன்றைக்கு ஓப்பனிங்.
முன்னுக்கு.
இன்றைக்கு ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா, மற்றது பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் என்று ஏராளமான மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்ல குறைந்த விலைக்கழிவோட எல்லா சகல விதமான பொருட்களை வாங்கி கொண்டு போகிறாங்க. அந்த வகையில் என்னென்ன பொருட்கள் என்ன பொருளை கொடுக்குறீங்கன்னா?
நான் சோஃபா செட்டுக்கெல்லாம் 12.
இங்கே முதல் என்ன எது என்ன என்ன இது இப்போ சோஃபா செட், அலுமாரி, கதிரை, வேறு?
மற்றது TV, fridge, washing machine,
TV, fridge, washing machine,
bed,
gas cooker, அவ்வளோண்ணா.
Gas அடுப்புகள்.
ஆ ரைட். இப்படி ஏராள விதமான தளபாடங்கள், அதை விட பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பொருட்கள் வந்து குறைந்த விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன சோஃபா செட் பார்ப்போம்னா, இப்போ என்ன இப்போ சோஃபா செட்டுன்னா குறைந்த விலையில என்னன்னா?
சோஃபா செட்டுன்னா 70,900 ரூபா அடிச்சிருக்கு விலை, கம்பெனியின் விலை. நாங்கள் இதெல்லாம் 12 வீத டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம்.
நல்ல நல்ல மெட்டீரியல் அண்ணா.
ஓ, நல்ல மெட்டீரியல்.
ஆ ரைட். வாங்க இருந்து பார்ப்போம்ண்ணா. அண்ணா இருங்கண்ணா. இல்லை நல்லா இருக்கு, இல்லை இருக்கா? என்ன ப்ரைஸ் போகுதுண்ணா?
என்ன 70,900 அடிச்சிருக்கு. இதுக்கு 12 வீத டிஸ்கவுண்ட் அடிச்சு தருவோம்.
12 டிஸ்கவுண்ட்.
12 வீத டிஸ்கவுண்ட் அடிச்சு தருவோம்.
அந்த 12 டிஸ்கவுண்ட்டுக்கு மீதும் இப்போ எதுவும் துணியை கலண்டு கிழிச்சு கிழிவட்டுதுண்டா நீங்களே செய்து தருவீங்களா இல்லாட்டி?
அதனா இது என்ன, இது அவியல் பிளேட்டால வெட்டியோ அது இருந்தால் நாங்கள் செஞ்சு கொடுக்க மாட்டோம்.
ஆ
ரெண்டு வாட்டில் இது இருந்தால் புரண்டி இது எல்லாம் இருக்கு.
எல்லாம் செய்வார்.
எல்லாம் இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஆ ரைட். அது நீ இப்போ நாங்கள் இது இந்த இப்போ நாங்கள் இந்த மெத்தை வாங்கிட்டோம்டா, இப்போ எங்களுக்கு ஏற்றி இருக்கிற பேமெண்ட் எடுப்பீங்களா என்ன இப்போ என்ன மாதிரி?
ஏற்றிருக்கிறன்னா இந்த உரும்பிராய்க்குள்ள, உரும்பிராய் இணுவில் கோண்டாவுக்குள்ளேன்னா பேமெண்ட் எடுக்க மாட்டோம்.
ஆ
வாகனம் கூட தூரம் வந்தால் அந்த தூரத்துக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் எடுப்போம், சார்ஜ் எடுப்போம்.
தூரத்துக்கு சார்ஜ் எடுப்பீங்களா? அது சரி. ஏன்னா கூட அப்போ வேறு வேறு மெட்டீரியல் வேறு விடக்கூடிய ப்ரைஸ் ஆனால் அது முதல் இது சிங்கிள்.
இது சிங்கிள்.
இப்போ டபுள் என்றானா?
டபுள்.
இல்லை, இது ப்ளூ கலராண்ணா?
ஓ, இது ப்ளூ கலர்னா.
ஆ ரைட். எல்லா கலர்லையும் இருக்கா இல்லாட்டி?
இந்த எல்லா கலரும் இல்லை, ப்ளூவும் பிளாக்கும்.
ஆ
பிளாக் கலர் தான் இப்போதைக்கு நாங்கள் இந்த ஷோரூமாக ஓப்பன் பண்ணிக்கிறோம் இந்த இதுக்காண்டி.
ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஆ எனி எனி தானே தளவாடங்கள் வேணுமோ?
இனி தான் தளவாடங்கள் வரும். 12 கிலோ டிஸ்கவுண்ட், எல்லாத்துக்கும் 12 கிலோ டிஸ்கவுண்ட், 12 கிலோ டிஸ்கவுண்ட் இருக்கு.
எல்லாத்துக்குமே 12 டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. நல்ல நல்ல மெட்டீரியல், நல்ல துணியும் இல்லைண்ணா.
நல்ல நல்ல இது கனகாலத்துக்கு பாவிக்கலாம்.
ஆ கனகாலத்து பாவிக்குமோ இல்லைண்ணா. அதை விட பார்த்தீங்கன்னா பின்னுக்கு அலுமாரி ஐட்டம் இருக்குது.
அல்மாரி ஐட்டம், இந்த அலுமாரி வந்தோன்னா 87,900 அடிச்சிருக்கு.
87,900.
87,900, அதுல இருந்து 12 கிலோ டிஸ்கவுண்ட்டும் போட்டு தருவோம்.
என்ன வேணுனாலும் எல்லாத்துக்குமே 12 டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
12 கிலோ டிஸ்கவுண்ட் போட்டு தருவோம்.
கொடுக்குறீங்க. அது சரிண்ணா. மற்றது இது தண்ணிக்கு உக்குமானா பழைய
இது என்ன தண்ணிக்கு இல்லை, நல்ல நல்ல மெட்டீரியல், பழதாங்க
உக்காது.
இது இது இந்த இதுக்கு தான் கண்ணாடி வருது தான்.
காலத்துக்கு பாவிக்கும். இதுக்கு கண்ணாடி வருது.
கண்ணாடி வர்றதுக்கு என்ன ப்ரைஸ்னா?
இது என்ன சின்ன இது உள்ளுக்கு இருக்கிற இதெல்லாம் சின்ன சின்ன சைஸ்கள்.
ஆ
அப்புறம்
எத்தனை லக்கேஜ் வருது?
இதுல என்ன ரெண்டு லக்கேஜ் வருது. கீழே லாட்ஜி லாட்ஜி எல்லாம் இருக்கு. உள்ளுக்கு காசு வைக்கிறனாலும் வைக்கலாம்.
மேடம் முக்கால் என்ன விலை என்ன?
59,900 அடிச்சிருக்கு.
59.
அதுக்கும் 12 Discount எல்லாம் இருக்கு.
Discount. அதான்.
இதுவும் அப்படிதான்டா. இது 57,900. இதுக்கு கண்ணாடி ஒன்றும் இல்லை.
57,900.
கீழே கீழே லாட்ஜி இருக்கு. லாட்ஜி துறப்பு அதெல்லாம் கீழே இருக்கு. இதுக்கும் 12 டிஸ்கவுண்ட் இருக்கு.
இப்போ நாங்கள் இப்போ இதை நிலத்துல வச்சு போட்டு வீடு கழுவுற டைம்ல தண்ணி பட்டா உட்காது என்ன?
அந்த இதுகள் இல்லை.
உட்காது.
உட்காது, பிரச்சனை இல்லை.
மற்ற இந்த இது இது இந்த இந்த இது என்ன கீழே பலகையில இந்த பூச்சிகளை அடிச்சு இந்த உக்குற அந்த அந்த சிஸ்டமும் இல்லை.
அந்த இதுகளும் இல்லை. அந்த சிஸ்டமும் இல்லை. பூச்சிகள் உள்ளுக்க போற சின்ன இடைவெளி கூட வராது.
சரி, அதான் நாங்கள் இப்போ இதுக்கு எதுவும் புத்தகம் அப்படியே உடுப்பு வச்சிருக்கலாம் தானே?
புத்தகம் எல்லாம் வைக்கலாம்.
வச்சிருக்கலாம்.
தாராளமா வைக்கலாம்.
வச்சிருக்கலாம். அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே இது கதிரை ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஏராளமான மேலே பெரிய பெரிய இங்கே கதிரை தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். கதிரை என்ன ப்ரைஸ் நான் போகுது இப்போ தனியாக சின்ன குழந்தை இருக்கு, சின்ன கதிரை. இப்போ இந்த கதிரைனா என்ன ப்ரைஸ் போகுதுன்னா?
ஏன்னா நாங்கள் கம்பெனி வில 1500 ரூபா. அதுக்கெல்லாம் 12 வீத டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம்.
இப்படியான கதிரை நாங்கள் இப்போ ஒரு 50 60 கதிரை வேண்ட போகிறோம்டா என்ன எடுத்துக்கொள்ளலாமா?
அதுக்கு நாங்கள் எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு ஒவ்வொரு கூட.
ஒவ்வொரு கூட அப்படி
ஒவ்வொரு கூட அப்படி கூட எடுத்தா ஒவ்வொரு கூட கூட வரும். மற்றது இந்த கதிரை வந்து 2425 ரூபா அடிச்சிருக்கு.
2400.
25 ரூபா அடிச்சிருக்கு. 1 இயர் வாரண்டியும் வரும்.
இதுக்கு 1 இயர் வாரண்டி கொடுக்குறீங்க. கதிரையில் இப்போ என்ன ப்ரைஸ்னா கதிரையில் இப்போ என்ன?
இந்த கதிரைன்னா ஒன்று 2350 ரூபா அடிச்சிருக்கு. அதோட 12 வீத டிஸ்கவுண்ட்டும் 10 வருஷம் வாரண்டியோடையும் தருவோம்.
அந்த 12 வருஷம் டிஸ்கவுண்ட், இந்த 2 இயர் வாரண்டிக்குள்ள கதிரையை உடைஞ்சு அப்படி சமைச்சு மாதிரி.
உடனே நாங்கள் மாற்றி தருவோம்.
மற்றது என்ன இது இப்படியான இந்த கதிரை என்ன முடல் கதிரை?
இந்த கதிரைன்னா 2000 ரூபா அடிச்சிருக்கு.
2000 ரூபா.
இதுவும் 12 வீத டிஸ்கவுண்ட் இருக்கு. மற்றது 2 இயர்ஸ் வாரண்டி.
இப்போ என்ன கதிரை ஒரு 50,000 அப்புறம் இன்னும் வாரண்டி குறையாது தானே?
இன்னும் வாரண்டி வாரண்டி அதே வாரண்டி.
ப்ரைஸ் குறையும் கொஞ்சம்.
பிரைஸ் குறையும்.
ப்ரைஸ் குறையும்.
தொகை எடுத்தா
இப்படி கதிரைன்னா அந்த கைப்பிடி இல்லாம, கைப்பிடி இல்லாத கதிரைன்னா?
இந்த கதிரையாண்ணா?
ஓ, கைப்பிடி இல்லாம.
இந்த கதிரைன்னா 1750 அடிச்சிருக்கு.
1750.
750, 12 வீத டிஸ்கவுண்ட்டும் 2 இயர்ஸ் வாரண்டியோடும் பெறும். இப்போ கூட எடுக்க போறோம்னு சொன்னோம்னா விலை கழிவு இருக்கு.
கூட இப்படியான கூட இப்படியான கதிரை தான் இவங்க எடுக்கிறாங்க. யார் சொல்லுங்க? பந்தல்காரர்.
பந்தக்காரர் எடுப்பாங்க.
பந்தல்காரர் இருப்பாங்க. இப்போ 60
எல்லாம் டிஸ்கவுண்ட் இது கொடுத்து
எடுப்பாங்க. மற்றது இப்போ என்னண்டா உங்களோட கடையில் இப்படி ஆஃபர் இருக்கா?
இயர்ஸ்
ரெண்டு கதிரை, ஸ்டூல், மற்றது அந்த சிஸ்டம்
ஓ, அந்த சிஸ்டம் இருக்கு. ஆனா என்ன, நாங்கள் அந்த இது எங்களுக்கு நாங்க ஒரு அவசர இதுக்கு திறந்தாங்க. அந்த சிஸ்டமும் இருக்கு. இன்னும்
கதிரை வாங்கினா அந்த டேபிள் புரிய
டேபிள் அந்த இதெல்லாம் இருக்கு. ஆனால் இன்னும் அந்த சாமான் இன்னும் பெரிய இல்லை, ஓட கொடுத்தா இன்னும் பெரிய இல்லை. அந்த ஆஃபரும் இருக்கு.
ஆஃபரும் இருக்கு.
அந்த ஆஃபரும் இருக்கு.
கடைக்கு வந்தீங்கன்னா விசாரிச்சு வாங்கி கொள்ளலாம்.
விசாரிச்சா வாங்கி
மற்றது இப்படியான இது இல்லைன்னா?
இப்படியான இதுகள் இதுவும் அப்படித்தானே. இது இதுக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
இதுக்கும் இது 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு தானே?
2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. கனாலத்தை பாவிச்சு கொள்ளலாம்.
அது பாவிச்சு கொள்ளலாம்.
பாவிச்சு கொள்ளலாம்.
மற்றது நான் இப்படி இந்த கதிரை இல்லைன்னா?
இதுன்னா 20,000 ரூபா அடிச்சிருக்கு.
20,000.
கம்பெனி விலை.
ஆ, ரைட்.
20,000 ரூபா கம்பெனி விலை. ஒரு பிரச்சனை பிரச்சனை இல்லை. அந்த நல்ல
ஆஃபீஸ் வேலை பயன்படுத்துறவங்க இப்போ வீட்லயும் கூட பயன்படுத்த வலிக்கிட்டாங்க.
வீட்டையும் கூட
பயன்படுத்த வலிக்கிட்டாங்க. இந்த அது பாவிக்கும்.
கனாலத்தையே பாவிக்கும். இதுக்கும் வாரண்டி இருக்கு. 2 இயர்ஸ்.
இதுக்கும் வாரண்டி இருக்கு.
வாரண்டி இருக்கு. 12 வீத டிஸ்கவுண்ட்டும் இருக்குண்ணா.
ஆ, ரைட். மற்றது என்ன? இந்த இப்படியான மெத்தை ஐட்டம் என்ன?
இப்படியான மெத்த ஐட்டம்னா இதுகளுக்கும் வாரண்டி இருக்கு.
வாரண்டி தானே வாங்கணும்.
வாரண்டிகள் இருக்கு. 12 வீத டிஸ்கவுண்ட்டும் இருக்கு.
ஆ. மற்றது என்ன? வேற இது கட்டில் ஐட்டம் இருக்காண்ணா?
இதுக்கு கட்டில் ஐட்டங்களும் இருக்கு. நாங்கள் இன்னும் அந்த சிஸ்டங்கள் இதுகள் ஒன்றும் செய்யல.
சரி.
இடங்கள் கொஞ்சம் இதாண்டாடியா நான் எல்லாம் ஒதுக்கி இது செஞ்சு கொடுத்தா நாங்கள் அந்த சிஸ்டங்கள் வரும்.
ஆ, ரைட்.
கட்டில் எல்லாம் இருக்கு.
கட்டிலும்
கட்டில், மேசை, கதிரை இன்னும் இன்னும் சாமான் இருக்கு.
எல்லாமே.
நாங்கள் இன்னும் ஆர்டர் கொடுத்தது வேற இல்லை.
ஆ, ரைட். இந்த கடை இப்போ 7 நாள் திறக்குமாண்ணா?
7 நாள் இருக்கு.
7 நாள் திறக்கும். கடை இப்போ மெயினாக எந்த இடத்துல என்ன இருக்குது?
என்ன, உரும்பிராய் சந்தையில இருந்து
உரும்பிராய் சந்தையில இருந்து அப்படியே
200 மீட்டர் இடைப்பட்ட தூரத்துல இந்த கடை
நோர்த் பவர். அடுத்து கடை சம்பந்தமான அனைத்து இது கடை சம்பந்தமான அனைத்து டீட்டெயில்ஸும் வீடியோல போட்டுக்கொள்றேன். அதோட பாத்தீங்கன்னா அது உங்களோட பிரான்ச் ஜப்னால மட்டும்தான் இருக்கிற, வேற எங்கேயும் இருக்காண்ணா?
ஜப்னால மட்டும் தான்.
ஜப்னால மட்டும்தான்.
இந்த பிராண்ட் இருக்கு, நோர்த் பவர்.
இதுதான் ரெண்டாவது பிரான்ச்சை திறந்திருக்கிறீங்க. இல்ல, இதுக்கு பஸ் பிரான்ச் ஆப்போசிட்டா இருக்கு நோர்த் பவர் அந்த கடையில.
அது எலக்ட்ரிக் சாமான்கள், பல்ப் ஐட்டங்கள், வயர், அதெல்லாம் அந்த கடையில
அந்த இங்க பாத்தீங்கன்னா மெயினா தளவாடங்கள்லாம் விற்பனை செய்வீங்க.
தளவாடங்கள்.
நாங்க பார்க்க போறது ஃப்ரிட்ஜ். ஃப்ரிட்ஜ் என்ன பிரைஸ் என்ன போகுது?
இந்த ஃப்ரிட்ஜ்லன்னா 82,900 அடிச்சிருக்கு.
அதாவது பாத்தீங்கன்னா நான் வடிவ திறந்து காட்டுவேன். இதுதான் கடை ஓப்பனிங்ன்றபடியால கொஞ்சம் ஏராளமான சாமான் இருக்கிறதால திறந்து காட்டலாம் இருக்கு.
திறந்து காட்டலாம் இருக்கு.
அதாவது ஃப்ரிட்ஜ் இருக்கு. இது கீழே இதுவும் ஃப்ரிட்ஜ் தானே என்ன?
இதுவும் ஃப்ரிட்ஜ் தான்.
இது கூட கடையில பயன்படுத்துறோம். இப்போ இதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்காண்ணா எல்லாத்துக்கும்?
எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆ, ரைட்.
12 டிஸ்கவுண்ட் இருக்கு.
அடுத்து டிவி ஐட்டம் வேணா?
டிவி ஐட்டங்கன்னா 32 இன்ச்சு டிவி இருக்கு.
ஆ, டிவி ஐட்டம்.
டிவி ஐட்டங்கள். அந்த டிவியோட என்ன?
டிவி இஞ்சி கணக்காண்ணா?
டிவி இஞ்சி கணக்கு. 32 இன்ச்சு, இங்க 75 இன்ச்சு கிடக்கு.
ஆ, ரைட்.
மற்றது 50 இன்ச்சு இருக்கு, 43 இருக்கு. ஒவ்வொரு சைஸ்ல இருக்குண்ணா.
ஒரு சைஸ்.
அது அந்த 32 இன்ச்சு டிவிக்கு கேஸ் அடுப்பு, மற்றது ஹீட்டர், மற்றது ஸ்டாண்ட் ஃபேனும்.
ஃப்ரீயா உண்மையா?
ம்.
32 ஜிபி. எது 32 ஜிபி இருப்பேன் டிவி?
டிவி இந்த.
அதான் இந்த 32 ஜிபி டிவியும் வேணாம். 32 ஜிபி.
இதெல்லாம் வேணா உங்களோட இதெல்லாம் நல்ல பிராண்டட் ஜாமான்.
நல்ல பிராண்டட் தான்.
நல்ல பிராண்டட்.
அந்த 32 ஜிபி டிவி வாங்கினீங்கன்னா ஸ்டாண்ட் ஃபேன், மற்றது stand fan,
stand fan, heater, மற்றது கேஸ் அடுப்பு.
heater, கேஸ் அடுப்பு மூன்றும் ஃப்ரீயாக கிடைக்குமோ இல்லைண்ணா?
சின்ன பூவாரம் கொண்டு ஃப்ரீயாக தரும்.
சின்ன பூவரும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தராங்க.
ஃப்ரீயாக தரும்.
இந்த ஆஃபர் எப்போ மட்டுமாண்ணா?
இந்த ஆஃபர்னா ஒரு 1 இயர்.
1 இயர் வாரண்டிக்கு.
ம்.
வீடியோ பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த நீங்கள் ஆஃபரை தவற விட வேண்டாம். அதோட வேறு என்னென்ன போகுது?
என்னன்னா சௌபாகியண்ட grinder.
Grinder item.
Grinder item, மற்றது எல்லாத்துக்கும் இருக்குண்ணா டிஸ்கவுண்ட்.
எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட்.
எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு, வாரண்டியும் இருக்கு.
வாரண்டியும்.
வாரண்டியும் இருக்கு.
எல்லாத்துக்குமே 2 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறீங்க
2 இயர்ஸ் வாரண்டியும் கொடுப்போம்.
சரி அண்ணா, ஓகே.
எல்லாம் பிராண்டட் ஜாமான் தான்.
எல்லாம் branded ஜாமான்.
எல்லாம் இந்தியன் ஜாமான்.
நம்பி வாங்கலாம்.
நம்பி வாங்கலாம்.
மக்களே, பார்த்தீங்கன்னா நோர்த் பவர் கடையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு டிவி என்ன ப்ரைஸ் என்ன போகுது?
இதென்னா 32 இன்ச்சு டிவி, மற்றது
32 ஜிபி டிவி வாங்கினீங்களா ஸ்டாண்ட் ஃபேன், ஹீட்டர்,
ஹீட்டர், மற்றது கேஸ் அடுப்பு.
கேஸ் அடுப்பு.
கேஸ் அடுப்பு, மற்ற சின்ன பூஃபரம் ஒன்று ஃப்ரீயா
சின்ன பூவரம் ஒன்று ஃப்ரீயா தராங்க.
ஃப்ரீயா தருவோம்.
இப்போ இந்த டிவி என்ன ப்ரைஸ் போகுது இப்போ?
டிவி எல்லாம் இது டிவி இதெல்லாம் சேர்த்தாங்கன்னா 50,000 ரூபா.
50,000
50,000 ரூபா. பட் டிவி இதுக்கெல்லாம் புரண்டி இருக்கு.
புரண்டி இருக்கும்.
புரண்டி இருக்கு.
இப்போ டிவி எடுத்து காட்டல மேடம், மக்கள் பாப்பினா மேடம். இந்த ஆஃபரை தவற விட வேண்டாம். இந்த ஆஃபர் எப்போ மட்டுமான இருக்கும்?
இப்போ 1 இயர்.
1 இயர் மட்டுமே இருக்குமா? ரிமோட் எல்லாம் வருதோ வேணாம்?
ஒரு ரிமோட் எல்லாம்.
ரிமோட்டுக்கு பேட்டரியும் வருதோ வேணாம்?
பேட்டரியும் ஃப்ரீயா வரும்.
பேட்டரியும் ஃப்ரீயாக இருக்கும். லேடிஸ் பேட்டரி நாங்கள் வேண்ட வேண்டி வரும்.
ம், இது பேட்டரி ஃப்ரீயா.
இங்கே பேட்டரியும் ஃப்ரீயாக இருக்குது. ரெண்டு ஸ்டாண்டும் வருதோ இல்லைண்ணா?
ஸ்டாண்டும் ஃப்ரீயா வரும்.
ஸ்டாண்டும் ஃப்ரீயாக இருக்குது. இதான் 32 இன்ச்சு டிவியும் இல்லைண்ணா? இந்த டிவி வாங்கினீங்கன்னா கேஸ் குக்கர், சின்ன பூவர், ஸ்டாண்ட் ஃபேன், மற்றது ஹீட்டர் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும்.
ஹீட்டர். எல்லாமே ஃப்ரீயா வரும். வரும் 50,000 ரூபா வரும். 50,000 ரூபா மட்டும்.
ஓகே. ஆனால் வெயிட் கொஞ்சம் வெயிட் நல்லா இருக்கும் வேணாம்?
ம், வெயிட் நல்ல இதாக
இது பின்னுக்கு என்னென்ன அடிக்கலாம்?
இதுக்கு பின்னுக்கன்னா யூஎஸ்பி அடிக்கலாம், பென் பென் டிரைவ் அடிக்கலாம்.
யூஎஸ்பி அடிக்கலாம். ரைட்.
மற்றது பென்ட்ரைவ்லாம் அடிக்கலாம்.
பென்ட்ரைவ் அடிக்கலாமா இல்லைண்ணா? இப்போ நாங்கள் இதில் ஃபோனில் நடக்கிற இதுவும் இந்த யூடியூபியில் இந்த டிவிலையும் போட்டு பார்க்கலாம் வேணா?
ஓ, அது பின் பின் இருக்கு.
அந்த
அந்த பின் இருக்கு. அந்த பின்ல வயர் பின் போட்டு தான் இதுல பார்க்கலாம். அதை விட ஸ்மார்ட் டிவியும் எங்கள்கிட்ட இருக்கு.
Smart TV.
போன்ல கனெக்ட் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி ஸ்மார்ட் டிவி எல்லாம் இருக்கு.
ஒன் வீக் மட்டும் இந்த ஆஃபர் இருக்குது, மறக்க வேண்டாம். நீங்கள் ஒருக்கா வந்து இந்த கடையில் இருக்கா ட்ரை பண்ணி பாருங்க இந்த ஆஃபரை. பார்த்தீங்கன்னா கதிரையில் சாய்மான கதிரை தான் கூட விரும்பி எடுக்கிறாங்க. இல்லை வயசு போனாக்கள் மற்றது பார்த்தா நாங்களும் உங்களை மாதிரி ஆக்கள் இந்த கதையில இருந்து நின்று நித்திர கொண்டு வரலாம். என்ன ப்ரைஸ் போகுது இந்த கதிரை நார்மலா அப்போ?
இது என்ன 3500 ரூபா அடிச்ச பிரைஸ்.
3500.
3500 அடிச்ச பிரைஸ். நாங்கள் அதுக்கு டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட்லாம் 2 இயர்ஸ் வாரண்டியும் வரும்.
டிஸ்கவுண்ட் கொடுத்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி. ஓகே, நன்றி அண்ணா.
சரி, நன்றி.